கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் சைதாப்பேட்டை மற்றும் அசோக் நகர் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சர்ச்சைக்குரிய வகையில் mahavishnu என்பவர் பேசியிருந்தார். இதனைத் தொடர்ந்து நீதிமன்ற காவலில் அவர் புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். அதன் பிறகு சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் போலீஸ் காவலில் இவரை விசாரிக்க வேண்டும் என போலீஸ் தரப்பிலிருந்து மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த வகையில் கடந்த 3 நாட்களாக போலீசார் தரப்பில் மகாவிஷ்ணுவின் மீது விசாரணை என்பது நடைபெற்று வந்தது. இதனைத் தொடர்ந்து தற்போது முக்கிய ஆவணங்களும் இவரது அலுவலகத்திலிருந்து போலீசார் கைப்பற்றியிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து போலீசாரிடம் mahavishnu ஒரு முக்கியமான வாக்குமூலத்தையும் கொடுத்திருக்கிறார். அதாவது அசோக் நகர் பள்ளியில் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினரும் தன்னார்வலருமான காமாட்சி என்பவர் கொடுத்த அழுத்தத்தின் பேரிலேயே சர்ச்சைக்குரிய வகையில், அதாவது மாற்றுத்திறனாளிகள் குறித்தும் பேசியதாக mahavishnu சொல்லியதாக வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார். மேலும் பள்ளியில் பெற்றோர் ஆசிரியர் சங்க நிதிக்கு 1 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்ததாகவும் mahavishnu ஒப்புக்கொண்டிருக்கிறார். காமாட்சி என்பவரின் எண்ணும் தொடர்ந்து அழைக்க முடியாத நிலையில் இருந்து வந்தது. அதனைத் தொடர்ந்து தற்போது நாம் அழைத்து பேசிய போது காமாட்சி நான் இல்லை என்றும் பள்ளியில் பணியாற்றவில்லை எனவும் அவர் கூறியிருக்கிறார். மேலும் இது தொடர்பாக பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் காமாட்சியிடம் விசாரணை நடத்த முடிவு செய்திருப்பதாகவும் தகவல் என்பது நமக்கு கிடைத்திருக்கிறது. சர்ச்சையான விவகாரம் நடந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர்கள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டதை தொடர்ந்து தற்போது பள்ளியின் அலுவலரான காமாட்சியின் மீது விசாரணை தொடுக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. ரம்யா.